Sankarapuram கிராமத்துல வசந்தா ரவளி அப்படிங்கிற மாமியார் மருமகள் இருந்தாங்க. வசந்தாவோட புள்ள சிவா ஊர்லயே விவசாயம் செஞ்சு தன்னுடைய குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய அம்மாவுக்கும் அவனுடைய பொண்டாட்டிக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம அவன் பாத்துக்கிட்டான். ஊர்ல சிவா எது சொன்னாலும் யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்க. ஒரு நாள் வசந்தா, இங்க பாருப்பா, குளிர்காலத்துல எல்லாரும் கீரை சாப்பிட ரொம்பவே விரும்புவாங்க. அது மட்டும் இல்ல, கீரை சாப்பிடுறது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. பேசாம நாமளும் கீரையை விளைய வைக்கலாம். இப்பெல்லாம் ஜனங்க காய்கறி சாப்பிட அந்த அளவுக்கு விருப்பம் காட்டுறதில்ல இல்ல. என்னம்மா இது, நான் பல வருஷமா இதே விவசாயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல எப்பவும் போடுறதையே போட்டுடுறேம்மா. இப்ப புதுசா எதுக்கு கீரையெல்லாம் போட சொல்ற? இங்க பாருப்பா, நாம விவசாயம் செய்யறவங்க எதையுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். எப்பவுமே முன் யோசனையோட நாம செயல்பட்டாதான் நமக்கு நல்லது நடக்கும். அத்தை சொல்றதும் உண்மைதானங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப புதுசா என்னால எதையும் விளைய வைக்க முடியாது. அப்படி விளைய வச்சாலும் அதுல லாபம் வரும் அப்படின்னு எனக்கு தோணல. தேவையில்லாம எதுவுமே யோசிக்காதீங்க. எப்பவுமே விளைய வைக்கிற காய்கறியையே நல்லபடியா விளைய வச்சுக்கலாம். தேவையில்லாததை பேசி எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. டே டே, இப்ப எதுக்குடா இவ்ளோ கோவப்படுற நீ? நிப்பாட்டுமா, கொஞ்ச நேரம் எதுவும் பேசாதீங்க. நான் வயலுக்கு போக நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சிவா எழுந்திருச்சு வயலுக்கு போனான். மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் அமைதியா இருந்தாங்க. ஆனா ரவளி மட்டும் அவங்க மாமியார் சொன்னதை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல அவளுக்கு தோணுன ஒரு விஷயத்த அவ அவங்க மாமியார் கிட்ட சொன்னா. ஏன் அத்தை, இப்போ கீரை விளைய வைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு? அதுல நமக்கு லாபம் கிடைக்குமா? என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ட? கீரையை விளைய வச்சா நிறைய லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த குளிர்காலத்துல கீரையை சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படியா? ஆனா இத பத்தி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே அத்தே. ஆ, குளிர்காலத்துல கீரை சாப்பிடுறதுனால என்ன நன்மைகள் நடக்கும்? குளிர்காலத்துல எல்லாருக்குமே உடம்புக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். முக்கியமா சொல்லணும்னா இருமல், சளி எல்லாமே வர ஆரம்பிக்கும்ல. அந்த நேரத்துல நம்ம கீரையை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாகும். கீரை சாப்பிட்டா நமக்கு உடம்பும் ஒல்லியாகும். அது மட்டும் இல்ல, கீரை கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. தினமும் சாப்பாட்டுல கீரையை சேர்த்துக்கிட்டா உடம்பு சூடாகாது, நெஞ்சு வலி வராது. அதனாலதான் நிறைய பேர் குளிர்காலத்துல கீரை சாப்பிட விரும்புவாங்க. இதுல இவ்ளோ விஷயம் இருக்கா? அப்படின்னா எல்லாருமே கீரையை வாங்கி சாப்பிடுவாங்க போலயே. இந்த வருஷம் மழை அதிகமா பெஞ்சதுல நிறைய பேர் விவசாயம் செய்யறதையே நிப்பாட்டிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது குளிர்காலம் இல்லையா, அதனால நிறைய பேர் அவங்க வயலை அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் நான் இப்ப கீரையை விளைவிக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
ஆனா என்ன பண்றது, அவர்தான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரே. ஆமாமா, எப்படியும் அவன் நைட்டு வீட்டுக்கு வருவான்ல, அவன்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு. ஐயோ நானா? அவர் என் பேச்சு கேட்க மாட்டார் அத்தை. இல்லம்மா, கீரைய விளைய வச்சா இந்த குளிர்காலத்துல நாம நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். உன் புருஷன் வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை நம்ம இந்த குளிர்காலத்திலேயே எடுத்துடலாம். ஆனா அவன் தான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறானே. சரிங்க அத்தை, எதுக்கும் நைட்டு ஒரு தடவை சொல்லி பாக்குறேன் அப்படின்னு வசந்தா ரவளி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி சிவா வீட்டுக்கு வரல. வயல்ல அவன் காவலுக்கு இருந்தான். அடுத்த நாள் காலையில சிவா வீட்டுக்கு வரும்போது ரவளி அவளுடைய புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. ரவளிய பார்த்து சிவா ஆச்சரியப்பட்டான். என்ன ரவளி, எனக்காக ரொம்ப நேரத்துல இருந்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னாச்சு? எதுக்காக நீ காத்துக்கிட்டு இருக்க? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணுங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறமா நான் அதை பத்தி பேசுறேன். பரவாயில்ல, முதல்ல அந்த விஷயம் என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறமா நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சிவா கேட்டப்போ ரவளி அவளுடைய புருஷன்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொன்னான். கண்டிப்பா இந்த தடவை கீரைய விளைய வைக்கணும் அப்படிங்கறதையும் சொன்னான். ரவளி எவ்வளவு சொன்னாலும் கூட சிவா அவனுடைய மனச மாத்திக்கல. அவன் ரொம்பவும் கோவப்பட்டான். நீ இப்படி பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை ரவளி. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே நம்ம வயல்ல காய்கறி விதை எல்லாத்தையும் போட்டு வச்சேன். இப்ப அம்மா கூட சேர்ந்து திடீர்னு நீ கீரையை வளர்க்கணும்னு சொல்றது எப்படி இருக்கு? ஏற்கனவே எனக்கு நிறைய பணம் செலவாயிடுச்சு. இப்ப மறுபடியும் கீரையை விளைய வைக்கணும்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படும்ல. ஆனா நம்ம கிட்டதான் பணமே இல்லையே. ஆ ஆமாங்க, ஆனா போதும் ரவளி, இதுக்கப்புறம் எதுவும் பேசாத. நாம கீரைய இப்ப விளைய வைக்க முடியாது. எப்பவும் போலவே நாம காய்கறிகளை தான் விளைய வைக்க போறோம். என் பேச்ச கேளு. சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சிவா அங்கிருந்து வயலுக்கு போயிட்டான். சிவா சொன்ன விஷயத்த ரவளி அவளுடைய அத்தை கிட்ட போய் சொன்னான். வசந்தா அதை கேட்டு வருத்தப்பட்டாங்க. நல்ல லாபத்தை கொடுக்கற விவசாயம் அப்படிங்கறதுனால அதை பத்தி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் கீரைக்கு நிறைய ரசாயன பொருட்களை போட்டு வளர்க்குறாங்க. அதனால அந்த கீரையை சாப்பிடுறதுனால உடம்புக்கு வியாதி தான் வருது. ஆனா நாம அதெல்லாம் பயன்படுத்தாம கீரைய வளர்த்தா நிறைய பேரு நம்ம கிட்டயே வந்து வாங்குவாங்க. ஆமா அத்தை, ஆனா அவர்கிட்ட சொன்னாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. பேசாம நாமளாதான் ஏதாவது பண்ணணும். அப்படி மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் அன்னைக்கு நாள் பூரா யோசிச்சாங்க. அடுத்த நாள் காலையில ரவளி ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்தா. என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு அத்தை.
அப்படியா? என்ன யோசனை அது? நாம ரெண்டு பேரே கீரைய வளர்க்கலாம் அத்த. ஆனா அது எப்படிமா சாத்தியமாகும்? சிவா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறானே. அவருக்கு தெரியாமையே நாம கீரைய வளர்க்கலாம். அவரு போட்ட காய்கறி வளர்றதுக்கு முன்னாடியே நாம போட்ட கீரை வளர்ந்துரும்ல. அப்போதான் அவருக்கே நாம செய்யற விவசாயத்தை பத்தி தெரிய வரும். நம்ம கிட்ட இருக்கிறது இது ஒரே வழிதான். நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா அவனுக்கு தெரியாம நாம கீரைய எப்படி வளர்க்க போறோம்? அது சாத்தியமாகுமா? அதெல்லாம் முடியும் அத்த. அவர் தினமும் வயல்ல காவலுக்கு தானே இருக்காரு. அந்த நேரத்துல இந்த பக்கம் நாம கீரைய வளர்க்கலாம். ஆனா கீரைய வளர்க்க பூமி வேணுமே, அது எங்க இருக்கு? அதெல்லாம் நமக்கு தேவையில்ல அத்த. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு பாழடைஞ்ச கிணறு இருக்குல்ல, அந்த கிணறுகிட்டயே நாம கீரைய வளர்க்கலாம். தண்ணியும் அதுல இருந்து எடுத்துக்கலாம். ஆனா நாம கீரைய வளர்க்குற விஷயம் என் வீட்டுக்காருக்கு தெரியக்கூடாது. தெரியாத அளவுக்கு தான் நாம பாத்துக்கணும். அவரு அந்த பக்கம்லாம் எப்பவுமே போனதே இல்லையே. அப்படின்னா நாம கீரைய வளர்க்கறதுக்கு தேவையான விதைகளை நான் போய் வாங்கிட்டு வரேன். நாம இன்னைக்கே அந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரிங்க அத்தை, இன்னைக்கே நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். அப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு ராத்திரி வசந்தா போய் விதைகளை வாங்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி விதைய விதைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே தயார் பண்ணாங்க. சிவா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எப்பவும் போல வயல காவலுக்காக அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் மாமியார் மருமகள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல போய் அந்த விதைகளை போட்டாங்க. அப்படி இரவு முழுக்க விதைகளை போட்டு காலையில வீட்டுக்கு வந்து படுத்து தூங்குனாங்க. அதுக்குள்ள காலையிலேயே சிவா வீட்டுக்கு வந்தான். என்ன இது, இன்னைக்கு சாப்பிட எதுவுமே சமைக்கலையா? உங்க ரெண்டு பேரு கண்ணும் ரொம்ப செகப்பா இருக்கு, என்னதான் ஆச்சு? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நைட்டெல்லாம் கொசு தொல்லை, சரியா தூங்க முடியல, அதனாலதான் கண்ணெல்லாம் செகப்பா இருக்கு. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இருக்காது. நீங்க ஏன் அப்படி இருக்கீங்க? விளைச்சல் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனி ஒரு மாசத்துல விளைச்சல் நம்ம கையில இருக்கும். இந்த தடவையாவது நல்ல லாபம் கிடைக்கணும்ல, அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மாசம் பூரா வயல்லயே இருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா வயல்ல விளைஞ்சிருக்கிற காய்கறிகளை பறவை விலங்கு எதுவும் செஞ்சிடக்கூடாதுல்ல. ஆமா ஆமா, அப்படின்னா தினமும் உங்களுக்கு சாப்பாடை நான் வயலுக்கே எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறேன். நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வர வேண்டியது ஒண்ணும் இல்ல. சரி ரவளி. அப்படி சிவாவுக்கு தினமும் வயலுக்கே சாப்பாடு கொடுத்துக்கிட்டு கீரை விளைச்சலையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு மாசமும் ஆயிடுச்சு. சிவா விளைய வச்ச விளைச்சல் எல்லாம் ஒரு லாரி ஃபுல்லா வந்துச்சு. அத பார்த்து சிவா ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். ஆனா அதே நாள் ஊருக்குள்ள இன்னும் ரெண்டு லாரிங்க வந்துச்சு. அந்த ரெண்டு லாரியிலயுமே கீரை தான் இருந்துச்சு. அத பார்த்து சிவா ஆச்சரியப்பட்டான். அங்க வசந்தாரவளி ரெண்டு பேரும் இருந்தாங்க. என்னம்மா இது, இது நீ விளைய வச்சதா?
ஆமாண்டா, நீ என் பேச்ச கேக்கலல்ல, ஆனா என் பேச்ச என் மருமக கேட்டாளே, அதனாலதான் வீட்டுக்கு பின்னாடி நாங்க இந்த கீரைய விளைய வச்சோம். ஆமா, நீ விளைய வச்சதுக்கு எவ்வளவு காசு வந்துச்சு? எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்குமா. அவ்வளவுதானா? நாங்க விளைய வச்ச விளைச்சலுக்கு நாலு லட்சம் கிடைச்சிருக்கு. இனிமேலாவது அம்மா பேச்ச கேளுடா. வசந்தா அப்படி சொன்னதுக்கு சிவா தலை குனிஞ்சு நின்னான். வசந்தா ரவளி ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்த அந்த வருமானத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. மன்னிச்சிடுமா, ஆம்பளை அப்படிங்கிற திமிருல உங்க ரெண்டு பேர் பேச்சையும் நான் மதிக்கவே இல்லை. இனிமே நானும் உங்க கூட சேர்ந்து இதே மாதிரி கீரையவே விளைய வைக்கிறேன். குளிர்காலம் முடிய போகுதுடா, அதனால சீக்கிரமாவே இன்னொரு தடவை கீரையை விளைய வைக்கணும். உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என் மருமக கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வசந்தா சொன்னப்போ சிவா உம்முன்னு ஆயிட்டான். ஆனா ரவளி சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மூணு பேரும் விவசாயம் செஞ்சு அவங்க வருமானத்தை ரெண்டு மடங்கா ஆக்குனாங்க. சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு காலத்துல முட்டை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த மாமியார் மருமகள் அதுல அவ்வளவா லாபம் கிடைக்கலன்னு முட்டை தோசை செஞ்சு விற்க ஆரம்பிச்சாங்க. மருமக ரம்யா எதுவா இருந்தாலும் ரொம்ப ருசியா தான் செய்வா. அதனால இந்த தோசை வியாபாரம் ரொம்ப நல்லபடியாவே நடக்க ஆரம்பிச்சுது. ஒரு நாள் வியாபாரத்தை முடிச்சு மாமியார் மருமகள் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அத்த, கடவுளோட கருணையால நம்ம வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குல்ல? அதை ஏண்டி இவ்வளவு சோகமா சொல்லிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் சந்தோஷமா தான் சொல்றது. அட அப்படி இல்ல அத்த, நான் என்ன சொல்ல வரேன்னா நம்ம வியாபாரம் நாளுக்கு நாள் அதிகமாயிக்கிட்டு இருக்கு. நாளையில இருந்து தோசைக்கு மாவு முட்டையெல்லாம் அதிகமா வாங்கணும். சரி சரி, அப்படியே பண்ணலாம். நிறைய பேர் கடைசியில வந்து எதுவுமே இல்லைன்னு திரும்ப போறாங்க. அதனால நாளைக்குல இருந்து கொஞ்சம் அதிகமாவே செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில தோசை கடைக்கிட்ட வந்து தோசைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப தினமும் அவங்க கடையில தோசை சாப்பிட வர்ற சாம்பையா தோசையை சாப்பிட்டு இப்படி சொன்னாரு. இங்க பாருங்க மாமியார் மருமகளே, நான் புகழ்றேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே திருப்பதி லட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸோ நீங்க ரெண்டு பேரும் செய்யற இந்த எக் தோசையும் ரொம்ப ஃபேமஸ் தான். நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், ஆனா இவ்வளவு சுவையான எக் தோசையை எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. அப்பப்பா, அதுவும் நீங்க செய்யற சட்னி சும்மா அப்படியே அள்ளி சாப்பிடலாம் போல இருக்கு. உங்க கடை தோசையை சாப்பிடாம எனக்கு நாளே ஆரம்பிக்காது. உங்களை மாதிரி ஆட்களால தான் இங்க வியாபாரம் நல்லபடியா நடக்குது. சுவையா இருக்கணும்னு தான் நாங்க குவாலிட்டியாவும் கொடுக்கறோம். என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நீங்க செய்யற தோசை அருமை, இந்தாங்க பணம் அப்படின்னு சாப்பிட்ட தோசைக்கு பணம் கொடுத்துட்டு போனாரு. அப்படி அந்த கடைக்கு வரவங்க எல்லாருமே தோசை ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சட்னி தீந்து போச்சு. அதை பார்த்த மாமியார், ஐயையோ சட்னி தீந்து போச்சே, ஆனா கஸ்டமர்ஸ் அவங்க பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்களே, சரி கொஞ்சம் தண்ணியை கலந்துடலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்துட்டு வந்த சட்னியில கலக்க பார்த்தாங்க. அதை பார்த்து ரம்யா உடனே அவங்க மாமியாரை தடுத்து, அத்தை எதுக்கு சட்னியில தண்ணிய கலக்குறீங்க?
இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்கம்மா, அதனாலதான் சட்னியில தண்ணியை கலக்கலான்னு பாக்குறேன். கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா சட்னி இல்லைன்னு அவங்கள திரும்ப அனுப்பிடலாம். அதுக்கு பதிலா இப்படி சட்னியில தண்ணியை கலந்து நாம அவங்கள ஏமாத்த கூடாது இல்லையா? இத்தனை பேரு நம்ம கடைக்கு வர காரணமே நம்மளுடைய நேர்மையான சாப்பாடு தான். அதுலயே நாம இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது இல்ல அத்தை? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் அங்க வந்து, ரெண்டு முட்டை தோசை கொடுங்க. மன்னிச்சிடுங்க, சட்னி கம்மியா தான் இருக்கு, இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டான். ஆனா அது அத்தைக்கு சுத்தமா பிடிக்கல. அப்படி வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. இங்க பாருமா மருமகளே, இந்த அளவுக்கு நேர்மையா இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. வியாபாரம்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். இப்படி ஏதாவது பண்ணாதான் சீக்கிரமா பணக்காரங்களாக முடியும். இப்ப நாம ரொம்ப சந்தோஷமா தானே அத்தை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப தேவையில்லாததை எதுக்கு நாம செய்யணும்? ஒரு வாரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை மூணே நாள்ல சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பேராசை. எனக்கு அப்படி பண்றதுல விருப்பம் இல்ல, நீங்க பண்ணாலும் தடுத்துருவேன் அப்படின்னு முடிவா சொல்லிட்டா. அதை கேட்டு அவங்க அத்தை எதுவுமே பேசல. இப்படியே சில நாட்களும் போச்சு. ரம்யாவுக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு முடியாம ஆயிடுச்சு. அவளால எழுந்திருக்க கூட முடியல. அத்தை, எனக்கு உடம்பு சுத்தமா முடியல அத்தை, ரொம்ப ஜுரம் அடிக்குது. ஒரு வாரம் நம்ம கடைக்கு லீவு விட்டுறலாம் அத்தை. ஐயையோ, அப்படி எப்படிமா பண்றது? நாம வரலங்கிறத பார்த்து நம்ம இடத்துல இன்னொருத்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டானா உள்ளதும் போயிடுமே. நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த வாரம் முழுக்க உனக்கு குணமாகற வரைக்கும் நானே போய் நம்ம கடையை பாத்துக்கிறேன் அப்படின்னு மாமியார் வீட்டை விட்டு கடைக்கு போகும்போது இப்படி யோசிச்சாங்க. நேர்மை நல்லது அப்படின்னு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பா என் மருமக. அவளுக்கு தெரியாம இந்த வாரம் முழுக்க எப்படியாவது நிறைய பணத்தை நான் சம்பாதிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கோழிக்கறி கடைக்கு போய் கேட்டாங்க. ஏன்பா உங்ககிட்ட கெட்டு போன முட்டை இருக்குல்ல, அதை வச்சு என்ன பண்றீங்க? கெட்டு போன முட்டைகளை நாங்க தூக்கி போட்டுருவோமா? அதை என்கிட்ட கொடுங்கப்பா, நான் அதை தூக்கிட்டு போய் போட்டுடுறேன். எடுத்துட்டு போங்க, எங்களுக்கு வேலை குறையும் அப்படின்னு கெட்டு போன முட்டைகளை கொடுத்தான். அதை வாங்கிக்கிட்ட மாமியார் கடைக்கு எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கடையில சட்னியில நிறைய தண்ணிய கலந்துட்டாங்க. மாவுலையும் தண்ணிய கலந்துட்டாங்க. அதுக்கும் மேல கெட்டு போன முட்டை வேற. அட, ரொம்ப கெட்டு போன முட்டைய போட்டா அப்புறம் அவ்வளவுதான், கொஞ்சம் பார்த்து எடுத்து பண்ணணும் அப்படின்னு முட்டைய செக் பண்ணி அது தோசைக்கு மேல போட்டுக்கிட்டே வந்தாங்க. நிறைய பேருக்கு அந்த தோசை கடை மேல இருக்கிற நம்பிக்கையால தோசை எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் பேராசையால அப்படி பண்ணதுல அவங்க நினைச்சதை விட லாபமும் வந்துச்சு. ஆனா அடுத்த நாள்ல இருந்து வியாபாரம் குறைய ஆரம்பிச்சுது. அப்படி அஞ்சு நாளும் ஆச்சு. மருமக கொஞ்சம் கொஞ்சமா குணமானா. அத்தை, இன்னைக்குல இருந்து நானும் வரேன், எனக்கும் ஜுரம் எல்லாமே போயிடுச்சு. அதென்னம்மா, டாக்டர் ஒரு வாரம் வரைக்கும் ஓய்வு எடுக்கணும்னு சொன்னாங்க, அதுக்குள்ள கடைக்கு வரேன்னு சொல்ற?
அதான் சரியாயிடுச்சே, அப்படியே உட்காந்துருந்தா எப்படி? மருமகளே, என் பேச்சு கேளு. நான் தான் வியாபாரத்தை செஞ்சுக்கிறேன்ல. உனக்கு எத்தனை நாள் வேணுமோ அத்தனை நாள் நீ ஓய்வு எடுத்துக்க. ஏன் ஓய்வெல்லாம் ஒன்னும் தேவையில்ல அத்தை, நம்ம வேலைய நாம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா. அப்ப மாமியாருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கிருந்து கடைக்கு கிளம்புனாங்க. இதுக்கு முன்னாடி மாமியாரும் மருமகளும் கடைக்கு வராங்களோ இல்லையோ, கடைக்கு முன்னாடி நிறைய பேர் கியூ கட்டி நிப்பாங்க. ஆனா இப்ப அங்க யாருமே இல்ல. என்ன இது, கடைக்கு ஒருத்தங்களும் வர மாட்டேங்கிறாங்க, என்ன ஆச்சு அத்தை? எல்லாருக்கும் நம்ம சுடுற தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும் போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாம்பையா அந்த பக்கமா நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்து ரம்யா, ஐயா கொஞ்சம் இங்க வாங்க, என்ன இது கடைக்கு வராம போய்கிட்டு இருக்கீங்க? நான் மட்டும் இல்லம்மா, யாரும் உன் கடைக்கு வரமாட்டாங்க. நீ இல்லாத நேரமா பார்த்து உன் மாமியார் கெட்டு போன முட்டையில தோசை பண்ணி கொடுத்து எங்க உயிரோட விளையாட பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படிம்மா கடைக்கு வர முடியும்? இவங்க கெட்டு போன முட்டைய வாங்கிட்டு வந்தாங்கன்னு அந்த சிக்கன் கடைக்காரன் என்னைக்கோ சொல்லிட்டான். அன்னைக்கே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தான் நாங்க யோசிச்சோம். பொம்பளையாச்சே அப்படின்னு நாங்க சும்மா விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு கோவமா அங்கிருந்து போயிட்டாரு. அதை கேட்டு மருமக ரொம்பவே டென்ஷன் ஆனா. உடனே ஒரு முட்டைய உடைச்சு ஊத்துனா. அதுல இறந்து போன ஒரு கோழி குஞ்சு இருந்துச்சு. அத பார்த்து அவ வாந்தியே எடுத்துட்டா. ஏன் அத்தை, நீங்களாம் மனுஷிதானா? இப்படி பண்ண எப்படி மனசு வந்துச்சு உங்களுக்கு? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா ஜுரம் இருந்தாலும் பரவாயில்லன்னு நானே வந்திருப்பேன். நல்லபடியா போயிட்டு இருந்த வியாபாரத்தை இப்படி கெடுத்துட்டீங்களே. ஒருத்தங்க மேல நம்பிக்கை வர்றதுக்கு பல நாள் ஆகும், ஆனா கெட்ட பேரு வாங்குறதுக்கு சில நொடி போதும். நல்லா நடந்துகிட்டு இருந்த வியாபாரத்தை உங்க பேராசையால மொத்தமா நஷ்டமாக்கிட்டீங்களே அப்படின்னு மருமக அழுதா. மாமியாரும் தப்ப தெரிஞ்சுக்கிட்டு அழுதாங்க. ஏதோ அறிவு கெட்டு போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டேமா, நான் பண்ணது பெரிய தப்புதான், என்ன மன்னிச்சிடுமா. மன்னிக்க வேண்டியது நான் இல்ல, நம்ம ஊர் ஜனங்க தான் அப்படின்னு சொல்லி எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஒரு போர்டுல எழுதி வச்சு அந்த போர்டை கடைக்கு முன்னாடி வச்சாங்க.